ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய அன்பான காலை வணக்கம். இன்று 23/12/1993 பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை இப்போ கேட்க போகிறோம். 23/12/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: பவித்ரதா என்கிற திடமான விரதம் மூலம் விருத்தியை பரிவர்த்தனை செய்ய வேண்டும். இன்று உயர்ந்ததிலும் உயர்ந்தவரான தந்தை தனது சர்வ மகான் குழந்தைகளை பார்த்து வருகின்றார். அனைத்து குழந்தைகளும் மகான் ஆத்மா ஆகிவிட்டனர். ஏனென்றால் அனைவரும் மகான் ஆவதற்கு முக்கியமான ஆதாரமான பவித்திரத்தை தாரணை செய்துள்ளனர். பவித்திரம் என்கிற விரதத்தை அனைவரும் உறுதிமொழி என்கிற உருவில் தாரணை செய்துள்ளனர். ஏதாவது ஒரு வழியில் திட சங்கல்ப உருவத்தில் விரதத்தை மேற்கொள்வது என்றால் தமது விருத்தியை பரிவர்த்தனை செய்வது என்றும் பொருள். திடமான விரதம் விருத்தியை மாற்றிவிடுகிறது. இதனால்தான் பக்தியிலும் விரதத்தை மேற்கொள்ளவும் செய்கின்றனர் மற்றும் விரதத்தை கடைபிடிக்கவும் செய்கின்றனர். விரதத்தை மேற்கொள்வது என்றால் மனதில் சங்கல்பம் செய்வது என்று பொருள். மற்றும் விரதத்தை கடைபிடிப்பது என்றால் நடைமுறையில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது ஆகும். உண்பதில் உபவாசம் மற்றும் நடைஉடை பாவனையில் கட்டுப்பாடு ஆக இந்த இரண்டின் லட்சியமாவது விரதத்தின் மூலமாக விருத்தியை மாற்றுவதே ஆகும். நீங்கள் அனைவருமே பவித்திரத்துக்கான விரதத்தை மேற்கொண்டுள்ளதால் விருத்தியை விசேஷமானதாக்கி விட்டீர்கள். உங்கள் அனைவரிடமும் இந்த விரதம் உறுதியாக உள்ளது அல்லவா? பிராமண வாழ்க்கையின் அர்த்தமே பவித்திர ஆத்மாவாக இருப்பது. மேலும் இந்த பவித்திரமே பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரம் ஆகும். இந்த அஸ்திவாரம் வலிமையுடன் உள்ளது அல்லவா? அல்லது அசைந்து கொடுக்கிறதா? இந்த அஸ்திவாரம் உறுதியாக நிலையாக இருந்தால்தான் பிராமண வாழ்க்கையின் சுகத்தை அடைய இயலும். அவ்வப்பொழுது குழந்தைகள் தந்தையுடன் உரையாடும் போது உண்மையான சார்ட்டை காட்டும்போது என்ன கூறுகின்றார்? எந்த அளவு அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டுமோ, எந்த அளவு சுகத்தின் அனுபவம் ஏற்பட வேண்டுமோ அந்த அளவு இருப்பதில்லை. ஏதோ இருக்கின்றது, ஆனால் எந்த அளவு தேவையோ அந்த அளவு இல்லை. இது வேறு வகையில் கூற வேண்டுமானால் இருக்கிறது, ஆனால் சதா இருப்பதில்லை. அதன் காரணம் என்ன?
கூறும்போது மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று கூறுகிறீர்கள். நீங்கள் மாஸ்டர் சர்வ சக்திவானா என்று கேட்டால் என்ன கூறுவீர்கள்? ஆமாம் அல்லது இல்லை. என்ன கூறுகிறீர்கள்? இல்லை என்று கூறுவதில்லை அல்லவா? ஆமாம் என்றே கூறுகிறார்கள். மாஸ்டர் சர்வ சக்திவான் எனும்போது சக்திகள் எங்கு சென்று விட்டன? ஆனால் நீங்களோ பிராமண வாழ்வினர். நீங்கள் பெயரளவில் பிராமணர்கள் அல்ல, உண்மையான பிராமண ஜீவன்தாரியாக விளங்குகிறீர்கள். ஆகவே பிராமண வாழ்க்கையில் சம்பூர்ண சுகம் சாந்தியின் அனுபவம் இல்லையெனில், அல்லது பிராமண வாழ்க்கையில் சர்வ பிராப்திகளிலும் முழுமை நிலை இல்லையெனில், பிராமணர்களுக்கு இவற்றைத் தவிர வேறு என்ன இருக்க முடியும்? வேறு ஏதாவது இருக்க முடியுமா? பிராமணர்களுக்கு மட்டுமே இவை இருந்து வரும் அல்லவா? நீங்கள் அனைவரும் எவ்வாறு கையெழுத்திடுகிறீர்கள்? பிகே இன்னார், பிகே இன்னார். உங்களது கையெழுத்தின் பின்னால் பிகே நிச்சயம் இருக்கும் அல்லவா? அப்படியானால் பிகேயின் அர்த்தம் என்ன? பிராமணன். இதுவே பிராமணர்களின் மொழியாகும். இவ்வளவு அவ்வளவு என்ற வார்த்தை ஏன் தோன்றுகிறது? சுகம் மற்றும் சாந்திக்கு பிறவிகளிலிருந்தே பவித்திரம் ஆகும் என்று கூறுகிறீர்கள் அல்லவா? எப்பொழுதாவது அதீந்திரிய சுகம் மற்றும் முழுமையான அமைதியின் அனுபவம் குறைவாக இருந்தால் இதன் காரணமாவது பவித்திரத்தின் அஸ்திவாரம் பலவீனமானதாக உள்ளதாகும். பவித்திரம் என்றால் வெறும் பிரம்மச்சரிய விரதம் மட்டும் அல்ல, இந்த விரதமே உயர்ந்த விரதம் ஆகும். ஏனென்றால் இந்த பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து வரும் இன்றைய மகான் என்று கூறப்படுவரும் இதை கடைபிடிப்பது சுலபம் என்பது மட்டுமல்ல, அசம்பவமும் ஆகும் என்று கருதுகின்றனர். ஆனால் இந்த அசம்பவமானது உங்களுடைய திட சங்கல்பத்தின் மூலமாக சம்பவமாகும் என்று மாற்றிவிட்டீர்கள். ஆகவே இந்த விரதத்தை கடைபிடிப்பதும் சாதாரண விஷயம் அல்ல. பாப்தாதா இந்த விரதத்தை கடைபிடித்து வரும் ஆத்மாக்களுக்கு மனதார ஆசீர்வாதத்தையும் பாராட்டையும் தெரிவிக்கின்றார். ஆனால் பாப்தாதா ஒவ்வொரு பிராமண குழந்தையையும் சம்பூர்ண மற்றும் முழுமையாக பார்க்க விரும்புகின்றார். இந்த முக்கியமான விரதத்தை வாழ்க்கையில் உங்களுடையதாக செய்துவிட்டீர்கள். அசம்பவத்தை சம்பவமாக சகஜமாக மாற்றிவிட்டீர்கள். ஆகவே முழு கல்பத்திலும் பவித்திரத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. பவித்திரத்தாவின் பிரியமானவராகிய நீங்கள் அனைவரும் கற்பிப்பவர்கள் அல்லவா? பவித்திரத்தா என்றால் என்ன? உங்களிடம் யாராவது வினவினால், இந்த தலைப்பில் உரையாற்றும்படி வேண்டினால், அல்லது உரையாற்ற இயலுகிறது அவ்வாறு உரையாற்ற இயலுகிறது அல்லவா, நல்ல முறையில் செய்ய இயலுகிறது அல்லவா, இவ்வாறு இதை உரையாற்ற முடிந்த போதிலும் ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும் இவ்வளவு அவ்வளவு என்கிற வார்த்தை ஏன் வருகிறது? இந்த பவித்திரம் குறைவாக இருப்பதால் சுகம் சாந்தி சக்தியின் அனுபவம் குறைந்து வருகிறது. பவித்திரம் என்ற ஸ்திதியில் நிலை குலைகிறது. எந்த உருவில் தூய்மை நிலை குலைகிறது என்பதனை சோதனை செய்யுங்கள். பாப்தாதா பவித்திரத்தின் அனைத்து உருவங்களையும் இப்பொழுது தெளிவுபடுத்துகிறார். ஏனென்றால் நீங்கள் இவற்றை அறிவீர்கள், பல முறை செவிமடித்திருக்கிறீர்கள், இதை பற்றி பேசவும் செய்கிறீர்கள், உங்களுக்கும் ஆமாம் இருக்கிறது என்றும் கூறுகிறீர்கள். பெரும்பாலானோர் முடிவை பார்க்கும் பொழுது என்ன காணப்படுகிறது? ஞானம் மிகுதியாக உள்ளது. யோகத்தின் விதியிலும் விதாத்தா ஆகிவிட்டீர்கள். தாரணை பற்றி வர்ணனை செய்வதிலும் திறமைசாலிகள் மற்றும் சேவையிலும் ஒருவரை ஒருவர் மிஞ்சி இருக்கிறார்கள். பிறகு என்ன தேவை? அனைத்திலும் முதன்மையாக வருகிறீர்கள். ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனக்குறைவுடன் இருக்கிறீர்கள். அது என்ன என்றால், ஒரு வினாடியில் வியர்த்த சிந்தனை, வியர்த்த பேச்சு, வியர்த்த பிரபாவம், வியர்த்த செயல்கள் ஆகியவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு பரிவர்த்தனை ஆக வேண்டும். பலவீனம் சுகத்தின் அனுபவத்தில் குறையை ஏற்படுத்தி விடுகிறது. சக்தி சொரூபமாவதில் மற்றும் தந்தைக்கு சமமாக மாறுவதில் விக்ன சொரூபம் ஆக்கிவிடுகிறது என்பதையும் நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். இருப்பினும் என்ன ஆகிறது? உங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ள விடுவதில்லை, முற்றுப்புள்ளி வைக்க முடிவதில்லை. இது சரியே என்று உணர்ந்தாலும் கமா போட்டு விடுகிறீர்கள். அதாவது மற்றவரை பார்த்து ஆச்சரியக்குறியிட்டு விடுகிறார்கள். இவ்வாறு நடைபெறுமா என்ன? இவ்வாறு நடைபெற வேண்டும் அல்லது ஏன் என்கிற கேள்விக்குறி இட்டு விடுகிறார்கள். கேள்விக்கு கேள்விக்குறி போட்டு விடுகிறார்கள். புள்ளி என்றால் பிந்து மற்றும் பிந்து சொரூபமான தந்தை மற்றும் பிந்து சொரூபமான ஆத்மா ஆகிய இரண்டும் நினைவில் இருந்தால்தான் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இந்த நினைவு முற்றுப்புள்ளி வைப்பதில், அதாவது பிந்து வைப்பதில் சக்தி மிக்கவர்களாக மாற்றிவிடுகிறது. அச்சமயத்தில் நான் ஆன்மீக ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கும் போதும் மாயை தனது தனது வெள்ளித்திரையின் மூலம் ஆத்மாவுக்கு பதிலாக ஒரு மனிதனையோ அல்லது வேறு ஒரு விஷயத்தையோ அடிக்கடி முன்னிலையில் கொண்டு வந்து விடுகிறது. இதனால் ஆத்மா மறைந்து விடுகிறது. மேலும் அடிக்கடி மனிதரோ அல்லது வேறு விஷயங்களோ தெளிவாக முன்னால் தோன்றுகிறது. ஆகவே இதன் மூல காரணமாவது சுயத்தின் மீது கட்டுப்படுத்தும் சக்தி குறைவாக இருப்பதே ஆகும். மற்றவர்களை கட்டுப்படுத்துவது எளிதாக உள்ளது. ஆனால் தன்னை கட்டுப்படுத்துவதில், அதாவது பரிவர்த்தனை சக்திகளை செயலில் கொண்டு வருவதில் குறை காணப்படுகிறது. சில குழந்தைகளின் பேச்சை கேட்டு பாப்தாதா புன்முறுவல் செய்கின்றார். என்ன கூறுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? புரிந்து கொள்வதில் திறமைசாலிகள் அல்லவா? கூறப்போனால் அனைவருமே திறமைசாலிகள்தான். சுய பரிவர்த்தனைக்கான சமயம் வரும்போதோ அல்லது சகித்து கொள்வதற்கான சமயம் வரும்போதோ எதிர்கொள்வதற்கான சமயம் வரும்போதோ அனைவரும் அனைத்தையும் செய்துவிட்டு என்ன கூறுகின்றனர்? நான் தான் சாக வேண்டும், நான் தான் மாற வேண்டும், நான் தான் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டியுள்ளது என்கின்றனர். இன்னார் இறந்து விட்டார், சொர்க்கத்திற்கு சென்று விட்டார் என்று உலகில் கூறுகின்றனர் அல்லவா? அந்த மரணத்தால் சொர்க்கம் போக முடியுமா என்ன? உங்கள் மரணத்தினால் சொர்க்கத்தின் சிரேஷ்ட ஆசனம் கிடைத்து விடுகிறது. ஆகவே இது மரணம் அல்ல, மாறாக சொர்க்க ராஜ்யத்தை அடைவதாகும். ஆகவே இது ஒரு பெரிய விஷயமா என்ன? இல்லை அல்லவா? ஆகவே மரணம் அடைந்தது நல்லது அல்லவா? இல்லை கவலையானதா? அந்த நேரம் கஷ்டமாகி விடுகிறது. நான் தவறே செய்யவில்லை, அவர்தான் தப்பு செய்தார். ஆனால் தவறை நான் எப்படி சரி செய்வேன்? இதை என்னால் முடியாது. தவறானவரை மாற்ற வேண்டுமா அல்லது சரியானவரையா? யாரை மாற்ற வேண்டும்? இரண்டு பேரையுமே மாற்ற வேண்டுமா? ஆன்மீக பாஷையில் மாற்றுவது என்றால் முன்னேறுவது என கொள்ளுங்கள். மாற்றுவது என்று அல்ல, முன்னேறுவது. தலைகீழான ரூபத்தில் மாற்றுவது அல்ல, நேரான ரூபத்தில் மாற்றுவது. உங்களுக்கு மாறுவதற்கான சக்தி உள்ளதா அல்லது ஒருபோதும் மாறவே மாட்டீர்களா? பவித்திரத்தா என்றால் சதா எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பில் மூன்று புள்ளியின் மகத்துவத்தை ஒவ்வொரு நேரமும் தாரணை செய்வதாகும். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு முதலில் தனக்கே அந்த வாய்ப்பை அளியுங்கள். நான் செய்ய வேண்டும். இத்தகையவர்களுக்குத்தான் மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கின்றன. ஒன்று, தனக்குத்தானே ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அதுதான் குஷி. இரண்டு, தந்தை மூலம். மூன்று, பிராமண பரிவாரத்தைச் சேர்ந்த சிரேஷ்ட ஆத்மாக்கள் மூலம் ஆசீர்வாதம் கிடைக்கிறது.
எனில் இறக்கிறீர்களா அல்லது அடைகிறீர்களா? அடைகிறீர்கள் எனில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முயற்சியை மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி மூலம் பரிவர்த்தனை சக்தியை தீவிர வேகத்தில் அதிகரியுங்கள். அலட்சியம் கூடாது. இதுவோ இப்படித்தான் ஆகும், நடக்கத்தான் செய்யும். இது அலட்சியத்தின் சங்கல்பம் ஆகும். அலட்சியத்தை மாற்றம் செய்து கவனமாக இருங்கள், நல்லது. நாலாபுறமும் உள்ள ஆத்மாக்களுக்கு சர்வசிரேஷ்ட பவித்திரத்தாவின் விரதத்தை தாரணை செய்யும் ஆத்மாக்களுக்கு சதா தன்னை ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைத்து சிரேஷ்ட பரிவர்த்தனை செய்யும் ஆத்மாக்களுக்கு சதா சிரேஷ்ட காரியத்தில் தன்னை நிமித்தமாக்கிக் கொள்ள முன்வரும் ஆத்மாக்களுக்கு சதா மூன்று புள்ளிகளின் மகத்துவத்தை நடைமுறையில் தாரணை செய்து காண்பிக்கக்கூடிய தந்தைக்கு சமமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாதிகளுடன் எல்லாரும் உங்களை பார்த்து குஷி அடைகிறார்கள். ஏன்? பாப்தாதா எல்லோரிடமும் கேட்கின்றார். தாதிகளை பார்த்து குஷி அடைகிறீர்களா? ஏனெனில் உங்களது வைப்ரேஷன் மற்றும் கர்மம் மூலம் குஷி அளிக்கிறீர்கள். இத்தகைய சிரேஷ்ட ஆத்மாக்களை சந்திக்கும் போது குஷியை அனுபவம் செய்கிறார்கள். டீச்சர்களிடம் பின்பற்றவும் செய்கிறீர்கள் அல்லவா? பலரும் நினைக்கின்றனர், தந்தையோ தந்தைதான் எனில் பாப்சமான் எப்படி ஆக முடியும்? ஆனால் யார் நிமித்த ஆத்மாக்களோ அவர்களோ உங்களை ஒத்தவர்களா? அவரால் ஆக முடியும் என்றால் உங்களால் ஆக முடியாதா என்ன? அனைவருக்கும் சம்பன்னம் சம்பூர்ணம் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உள்ளது. 16 கலையா அல்லது 14 கலையா என ஒருவேளை கை தூக்கச் சொன்னால் இதில் கை தூக்குவீர்கள்? 16 கலையில் எனில் 16 கலையின் அர்த்தம் என்ன? சம்பூர்ணம். எப்போது லட்சியம் இவ்வாறு உள்ளது எனில் ஆகத்தான் வேண்டும். கஷ்டமே இல்லை, ஆகத்தான் வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களில் பயந்து விடாதீர்கள். சிலை உருவாக்கப்படுகிறது என்றால் கொஞ்சமாவது சுத்தியால் அடிவாங்கும் தானே? இல்லையேல் எப்படி உருவாக்க முடியும்? எந்த அளவு யார் முன்னேறுகிறார்களோ அவர் அதிகமாக புயலையும் கடக்க வேண்டி வரும். ஆனால் அந்த புயல் அவருக்கு புயலாக தெரியாது, பரிசாக தோன்றும். இந்த புயலும் அனுபவி ஆவதற்காக பரிசாக ஆகிவிடுகிறது எனில் பரிசு பெறுவது நன்றாக உள்ளதா அல்லது கடினமாக உள்ளதா?
எனில் இதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தர வேண்டாம். கொடுப்பது கஷ்டமாக உள்ளது, பெறுவதே சகஜமாக இருக்கிறது. எனக்கு மட்டும்தான் இந்த பாகமா? எல்லா தடைகளின் அனுபவம் என்னிடம்தான் வர வேண்டுமா என்று இப்படி நினைக்காதீர்கள். வா என வரவேற்பு அளியுங்கள். இது பரிசு. அதிகத்திலும் அதிகமான பரிசு கிடைக்கிறது. இதில் என்ன? மிக துல்லியமான சிலை ஆவது என்றால் அதிக அடி சுத்தியால் வாங்குவது. சுத்தியால் அடித்து அடித்துதான் சரி செய்கின்றனர். நீங்கள் அனுபவி ஆகிவிட்டீர்கள். எதுவும் புதிதல்ல. விளையாட்டாக தெரியும். பார்த்து கொண்டே இருங்கள், புன் சிரித்து கொண்டே இருங்கள், ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருங்கள். டீச்சர்கள் தைரியசாலிகளா அல்லது அவ்வப்போது பயப்படுகிறீர்களா? இதை நினைத்து கூட பார்க்கல, இப்படி ஆயிடுச்சு. முதலிலேயே தெரிந்திருந்தால் பிராமணனாவதிலும் இவ்வளவு இருக்கும் என்று இந்த அளவு நினைக்கவே இல்லை என இரட்டை வெளிநாட்டினர் நினைக்கிறீர்களா? சிந்தித்து புரிந்து கொண்டுதானே வந்துள்ளீர்கள், அல்லது இப்பொழுது சிந்திக்க வேண்டியுள்ளதா? நல்லது. யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் பாப்தாதா நல்லதை மட்டுமே பார்க்கின்றார். எனவே பாப்தாதா அனைவருக்கும் நல்லதையே தான் கூறுவார், தீயதை கூற மாட்டார். தீயவைகள் இருக்கலாம், ஆனால் ஒன்று நல்லது இருந்தது எனில் தந்தை என்ன கூறுவார்? நல்லதையா அல்லது இவரோ மிகவும் தீயவர், அதிக குறைகள் உடையவர்கள் என கூறுவாரா? நல்லது. இது மிகப்பெரிய குழுவாக உள்ளது. 21 தேசங்களிலிருந்து வந்துள்ளனர். நல்லது. நிரம்பினால்தான் இன்னொரு புதியது உருவாகும். ஒருவேளை நிரம்பவில்லை எனில் உருவாக்குவதற்கான தேவை வராது. தேவைதான் சாதனங்களை முன்கொண்டு வருகிறது. தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரம். அஸ்திவாரம் சதா பக்காவாக இருக்க வேண்டும். ஏனெனில் அஸ்திவாரம் சதா ஆடாத அசையாததாக இருப்பதுதான் பிராமண வாழ்க்கையில் சுகத்தை பெறுவதாகும். பிராமணன் என்றாலே தூய்மையான ஆத்மா. குழுவினருடன் தனிப்பட்ட சந்திப்பு. குரூப் 1, டெல்லி. இயற்கை மற்றும் மனித ஆத்மாக்களை பரிவர்த்தனை செய்வதற்காக தனது அதிர்வலையை மற்றும் உள்ளுணர்வை சக்திசாலி ஆக்குங்கள். டெல்லி பரிவர்த்தனை ஆகட்டும், சென்று விடலாம் என அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆக பரிவர்த்தனைக்கு நிமித்தமானவர்கள் டில்லிவாசிகள். குழந்தைகளை நிமித்தமாக்கி தந்தை முதுகெலும்பாக இருக்கிறார். தனது சிரேஷ்ட சதோப்பிரதான வைப்ரேஷன் மூலம், சுப பாவனை சுப விருப்பம் மூலம் இயற்கை மற்றும் மனித ஆத்மாக்களின் உள்ளுணர்வை மாற்றம் செய்விப்பது நிமித்த ஆத்மாக்கள் உங்களது பொறுப்பாகும். காலம் செய்விக்காது.
டில்லியை மாற்றம் செய்வதற்காக விசேஷமான மைக்குகளை தயார் செய்யுங்கள். மைக்குகளை தயார் செய்வதற்காக ஒரே நேரத்தில் விசேஷமாக 3 வித சேவை செய்ய வேண்டும். எண்ணம், சொல், சம்பந்தம், தொடர்பில், வாயுமண்டலத்தில் என இந்த நான்கும் இணைந்து சேவை செய்யும் போதுதான் நிமித்தமான ஆத்மாக்கள் உங்கள் அருகில் வருவார்கள். ஆனால் குழுவாக செய்ய வேண்டும், ஏதோ ஓர் இருவர் மட்டுமல்ல. எப்போது வாயிற்கதவு, அதாவது கேட்டு திறக்கும்? பிராமணர்கள் ஃபரிஸ்தா ஆகும்போதுதான் திறக்கும். சதா ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு நொடியும் சேவாதாரியாக இருப்பவர்தான் எல்லையற்ற சேவாதாரி ஆவார். நல்லது. குரூப் 2. அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து விடுவது என்றால் டபுள் லைட் ஆவது. எந்த ஒரு விஷயம் முன்னால் வந்தாலும் அது எல்லையற்ற விளையாட்டாகும். இதைத்தான் டிராமா எனப்படுகிறது. மற்றும் டிராமாவில் நீங்கள் அனைவரும் ஹீரோ நடிகர்கள். ஹீரோ நடிகர்கள் என்றால் துல்லியமாக, அதாவது அக்யூரட்டாக நடிக்கக்கூடியவர். தந்தையினுடையராவது என்றால் எல்லா சுமையையும் தந்தையிடம் ஒப்படைத்து விடுவது. எப்போது உங்களது படைப்பான தாமரை மலர் நேராவாக இருக்கிறது எனில் படைப்பவர் உங்களால் அதைவிட இன்னும் அதிக நேராவாக இருக்க முடியும். மோடி நகர் ஹாஸ்டல் குமாரிகளுடன். பிரம்மகுமாரிகள் என்றால் ஞாரி குமாரிகள். எப்போது ஒரு தந்தையிடம் அன்பு இருந்தது எனில் பாதுகாப்பாக இருப்பீர்கள், இல்லையேல் எங்காவது சிக்கிக்கொள்வீர்கள். குரூப் 3. சர்வசக்திவான் தந்தையுடன் சதா இணைந்து இருந்தால் வெற்றி உங்களை சுற்றி வரும். எப்போது சர்வ சக்திவானுடன் இணைந்து இருந்தீர்கள் என்றால் சக்திகள் எங்கு சென்றுவிடும்? கூடவே தான் இருக்கும் இல்லையா? குரூப் 4. சிரேஷ்ட கர்மத்திற்கான ஆதாரம் சிரேஷ்ட நினைவு. சங்கமயுக சிரேஷ்ட பிராமணன் என்றால் ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு நொடியும் சிரேஷ்டமானதாக இருக்கும். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிரேஷ்ட பிராமண ஆத்மா ஆவேன் என்ற இந்த நினைவு சதா வெளிப்பட்ட, அதாவது எமர்ஜ் ரூபத்தில் இருக்கட்டும். இந்த நினைவு சதா அதாவது எமர்ஜ் ரூபத்தில் இருக்கட்டும். குலத்திற்கு ஏற்றபடி செயலும் இருக்கும். சிரேஷ்ட கர்மத்திற்கான ஆதாரம் சிரேஷ்ட நினைவு. நினைவு சிரேஷ்டமாக இருந்தால் கர்மமும் தானாகவே சிரேஷ்டமாக இருக்கும். எதுவரை இந்த பிராமண வாழ்க்கை இருக்குமோ அதுவரை தானாகவே இந்த நினைவு இருக்கட்டும். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிரேஷ்ட பிராமண ஆத்மா ஆவேன். நல்லது.
மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரவாசிகள் இப்போது ஏதாவது புதுமை செய்து காண்பியுங்கள். நல்லது. குரூப் 5. ஒவ்வொரு அடியிலும் கோடி மடங்கு வருமானம் சேமிக்கக்கூடிய யுகம் சங்கம யுகம். இரட்டை வெளிநாட்டினர் துணை வேண்டுமா அல்லது துணைவன் வேண்டுமா? இத்தகைய துணைவன் ஒருபோதும் கிடைக்க மாட்டார். எல்லாரும் எடுத்துக்கொள்பவராக இருப்பார்கள், கொடுப்பவராக அல்ல. வள்ளலே துணைவனாக உள்ளார். நல்லது. பெரிய நாள் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் கொண்டாடி விட்டீர்களா அல்லது இப்போது கொண்டாடுவீர்களா? கிறிஸ்மஸ் என்றால் தந்தை மூலம் பரிசு பெறுவது. அவர் கிறிஸ்துமஸ் ஃபாதர், அதாவது தந்தை, மற்றும் இவர் காட் ஃபாதர் எனில் கிறிஸ்மஸ் ஃபாதர் என்ன தருகிறார்? சின்ன சின்ன பரிசுகள் தருவார். மேலும் காட் ஃபாதர் என்ன பரிசு தருகிறார்? ஜென்ம ஜென்மத்திற்கான சர்வசிரேஷ்ட பிராப்திகளுடைய அதிகாரி ஆக்குகிறார். சொர்க்கத்தை கையில் தருகிறார். சொர்க்கம் உங்கள் கையில் உள்ளதா? இது உங்களுடைய படமா அல்லது பிரம்மா பாபாவுடையது மட்டுமா? ஏனெனில் படத்தில் ஒருவரைத்தான் காட்டுகின்றனர். ஆனால் அதிகாரிகளாக அனைவருமே ஆகுகிறீர்கள். இந்த போதை உள்ளதா? இதை பெரிய நாள் என கூறி கொண்டாடுகின்றனர். ஆனால் உங்களது ஒவ்வொரு நொடியும் பெரியதாகிவிட்டது. ஏனெனில் ஒரு நொடியில் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் எனில் பெரியதாகிவிட்டது அல்லவா? மேலும் கிறிஸ்துமஸின் அடையாளமாக எதை காட்டுகின்றனர்? கிறிஸ்துமஸ் ட்ரீ. எனில் சங்கமத்தில் உங்களுக்காகத்தான் மரத்தின் ஞானம் கிடைத்துள்ளது அல்லவா? உங்களுடைய மரம் எவ்வளவு பெரியதாக உள்ளது. எனவே நீங்கள் எங்கு அமர்ந்திருக்கிறீர்கள்? கல்ப விருட்சத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த சங்கம யுகத்தின் நினைவு சின்னத்தை ஒரு நாளாக அமைத்து கொண்டாடுகிறார்கள் எனில் கிறிஸ்துமஸிற்கான வாழ்த்துக்கள் கிடைத்ததா? இது கிடைப்பதும் கூட வாழ்த்துக்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.